வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மதுரைக்காரன் விஜய். இன்றைக்கி ஒன் டே ட்ரிப்பு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நானும் கிளம்புனோம். எங்கே அப்படின்னு கேட்டால் சுருளி தான். தேனி மாவட்டத்தில் கம்பம் பக்கத்தில் இருக்கிற சுருளிக்கு தான் கிளம்புனோம். இன்னொரு சுருளி ஒன்று இருக்குது. அது எங்கனக்குள்ளே இருக்குன்னா வருசநாடு பக்கத்தில் இருக்குது ஒரு சுருளி. அது சின்ன சுருளின்னு சொல்லுவாங்க. நம்ம சுருளி தீர்த்தத்துக்கு தான் கிளம்பிட்டோம். ஒரு 125 கிலோமீட்டர் மதுரையிலேருந்து ஒரு 3 மணி நேரம் ஆச்சு நான் அங்கே போகிறதுக்கு. ரொம்ப வேகமாலாம் போகல, நார்மலான ஸ்பீடில் போனாலும் ஒரு 125 கிலோமீட்டர் 3 மணி நேரம் ட்ராவலில் போயிட்டோம். அழகான அம்சமான ஒரு சூப்பர் பிளேஸ். ஒரு நாள் ட்ரிப்பு அப்படியே போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் செம்மையாக இருக்கும். போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பைக்கோ காரோ போனீங்கன்னா அந்த அந்த இயற்கை காட்சின்னு சொல்லுவோம்ல, பொதுவாக தேனின்னு எடுத்துட்டாலே உங்களுக்கு அப்படி இயற்கை கொட்டி கிடக்கும். இது இன்னும் கொஞ்சம் இன்டீரியராக உள்ளே போகிறனால ரெண்டு சைடும் பார்த்தோம்னா மரமும் திராட்சை தோட்டமும் தென்னை மரங்களும் இப்படி தான் இருந்துச்சு. போகிற வழி ஃபுல்லாகவே நல்லா ரசிச்சுக்கிட்டு போகணும் இயற்கையை நினைக்கிறவங்களுக்கு இங்கிட்டு போகிறது இந்த ட்ராவலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். நாங்களும் ட்ராவல் போய் ட்ரிப்பு போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே ஒன் டே ட்ரிப்பு கிளம்பலாம்னு சொல்லி கிளம்புனா தான் இந்த சுருளி தீர்த்தம். போகும்போது எனக்கு ரொம்ப கோல்டாக இருந்துச்சு, கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வீட்டில் கூட சொன்னாங்க, இப்படி அடிக்கும் போது சுருளி தீர்த்தத்தில் அங்கே போய் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது தேவையாப்பா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, எனக்கு ஏதோ ஆசையாக இருக்குது, போயிட்டு வந்தால் நல்லா அந்த சளி பிடிச்சாலும் குணமாகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அதே மாதிரி தான் போய் நல்லா ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்தா ஃப்ரெஷ் ஆகிட்டேன் நான். ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆன மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அருமையான ஒரு ஸ்பாட் அப்படின்னா நம்ம சுருளி தீர்த்தத்துக்கு கிளம்பிருங்க. ஒன் டே ட்ரிப் போகணும் அப்படின்னு சொன்னால் கிளம்பிருங்க. நல்லா சாப்பாடு கீப்பாடுலாம் கட்டிக்கிட்டு பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சின்ன பிள்ளைய குளிக்கிறதுக்கு ஏற்ற இடம். ரொம்ப பயம், ரொம்ப ஹைட்லேருந்து அருவி விழுகிறது அந்த இதெல்லாம் கிடையாது. நார்மலான ஹைட்லேருந்து அருவி விழுகுது. அதுவும் மூலிகை தண்ணி மேக்ஸிமம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் உங்களுக்கு மூலிகை. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பின்னாடி, அதாவது மேகமலைக்கு அப்படியே பின்னாடி சைடில் தான் அந்த சுருளி தீர்த்தம் இருக்குது. ஒரு அருமையான ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட் இது. இந்த லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடு இருக்குல்ல, அங்கிட்டு போனீங்கன்னா ஒரு கோடிலிங்கேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கும். கண்டிப்பாக இங்கே போய் குளிக்கிறவங்க, இங்கே டூரிஸ்ட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கும் போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், வேணா நம்ம சேனலில் போய் பார்த்துக்கோங்க. 1000 அதாவது கோடி லிங்கம் ஒரு இடத்துல பார்க்கணுன்னா அங்கே போகலாம். இப்போ அந்தான்னு ஒரு 40 to 50,000 லிங்கம் வச்சுருக்காங்க. அவங்களோட இலக்கே கோடி லிங்கத்தை வைக்கிறது தான். ஓகே, அது அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. நான் அந்த ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் பைக்குக்கு வந்தீங்கன்னா 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு எவ்வளோன்னு தெரில.
இது வந்து இந்த கடையில் நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிரும். நம்மளுக்கு துண்டு என்னென்ன வேணும், நம்ம குளிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது, வாங்கிட்டு போயிடலாம். அப்படியே லைட்டாக போய் லெஃப்டில் போய் பார்க் பண்ணிவிட்டு, அது பார்க்கிங் இங்கே வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் மட்டும் தான் ஃபீஸு. பார்க்கிங்லாம் அப்படி எதுவும் யாரும் எனக்குள்ளே வசூல் பண்ண மாதிரி தெரில. நான் போய் வண்டி ஒரு ஓரமாக தான் நிப்பாட்டினேன், யாரும் ஒன்றும் கேட்டுக்கறல. ஒரு அழகான ஒரு அந்த பிளேஸே பார்க்கவே உங்களுக்கு என்ன சொல்ல, அப்படியே மனசை மயக்கிருச்சு. காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் இங்கே திறந்துருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டு அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு இடம் தான். அதனால் நீங்கள் உள்ளே நுழைஞ்சோடனே அவங்களோட செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸ் ஏதாச்சும் கொண்டு போகிறீங்களான்னு பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் பிளாஸ்டிக் இல்லை சார் நாங்கள் கொண்டு போகலன்னு சொன்னால் ஓகே, நோ ப்ராப்ளம், அப்படியே அலோவ் பண்ணிடுறாங்க. பெரியவங்களுக்கு 30 ரூபாயும் 10 வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு ஃப்ரீயாகவும் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம டிக்கெட் டோக்கனை வாங்கிட்டு நம்ம நேராக உள்ளே வந்துடலாம். ரொம்ப வயசானவங்க நடக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இங்கேருந்து ஒரு வேன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே வேன் விடுறாங்க. அதுவும் அடல்ட்டுக்கு 30 ரூபா தான். நேராக கொண்டு போய் வாட்டர் ஃபால்ஸ் வாசலில் இறக்கி விட்ருவாங்க. அந்த படிக்கிட்ட இறக்கி விட்ருவாங்க. நம்ம ஈஸியாக மேலே நடந்து போய்க்கிறலாம். படி ஸ்டெப்ஸ் மட்டும் ஏறுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லை, நான் இயற்கை விரும்பி நான் நல்லா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு மெதுவாக நடந்து போகணும், எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக அப்படியே இறங்கி மெதுவாக நடந்து போயிடலாம். அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். அந்த ரொம்ப கூட்டம் இருக்காது. சுற்றி பார்த்தா பச்சை பசேல்னு தான் இருக்கும். மரங்கள் பார்த்தா வானுயர்ந்த மரம் தான் எல்லாமே. உள்ளே நுழைஞ்சாலே நம்மளுக்கு பழைய மோகன் பாட்டெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பிளேஸ். அப்படியே ஒரு சோலை, அதாவது இன்டீரியர் ஃபாரஸ்ட்டு தானே இது. அதனால் வந்து உங்களுக்கு பிள்ளையெல்லாம் நல்லா அது பேசாமல் ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டே அப்படியே நடத்தி கூப்பிட்டு போயிடலாம். இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கூடாரம்லாம் நம்ம உட்கார்றதுக்காண்டி அவங்க அவ்வளோ க்ளீனாக, நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்க்குறோம் நல்லா கழுவி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. 2 பேர் சேர்ந்து நல்லா கழுவி அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க இடத்தவே. குரங்குகள் தொல்லை வந்து போகிற வழியில் சுத்தமாக இல்லவே இல்லை. அங்கே ஃபால்ஸுக்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, ஒரு கொஞ்சம் குரங்குகள் தான் இருந்துச்சு. நீங்கள் அதனால் தின்பண்டங்கள் கொண்டு போகிறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொண்டு போய்க்கோங்க. போகிற வழியில் அங்கங்கே தான் நின்று வழிப்பறி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க, குரங்கண்ணைங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சாப்பாடு தின்பண்டங்கள் கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் உள்ளே வச்சு சேஃப்டியாக கொண்டு போய்க்கோங்க. இந்த பாலத்தை கடந்துட்டோம்னாலே நம்மளுக்கு அப்படியே அந்த அருவியோட சத்தம் வந்து கேட்க ஆரம்பிச்சிருது. அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும்ல, அது கேட்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. சரி வந்துட்டோம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு 2.5 கிலோமீட்டர் டு 2.5 கிலோமீட்டர் இருக்கும், 2 to 2.5 kilometre இருக்கும் நம்ம நடந்து போகிற வழி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகான வழி. நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வரோம் அப்படின்றதே நம்மளுக்கு வந்து ஒரு டயர்டே இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக நல்ல ஒரு இன்டீரியர் ஃபாரஸ்ட் அப்படின்றனால நம்மளுக்கு வந்து குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். அது நாங்கள் கொஞ்சம் நடந்து போயிட்டு இருக்கும்போது சாரல் மழை வேறு பெஞ்சிச்சு. ஐயோ அந்த ஒரு சுகம் உண்மையிலே அதுவும் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம மலையில் அப்படியே லேசாக தூறுது அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த இலைகளில் படுற அந்த மலைத்துளிகளோட சத்தமே நம்மளுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். அது ஃபீல் பண்ணீங்க, நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓகே, இதான் அந்த படி. இதில் கொஞ்சம் தூரம் தான் ஏறினோம்னா நம்மளுக்கு ஃபால்ஸ் வந்துடும். பெண்கள் உடை மாற்றுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதனால் நோ ப்ராப்ளம், பயப்பட வேணாம். அருமையான ஒரு இடம், வந்து எல்லோரும் பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு உண்டான 100% இங்கே இருக்குது. ரெஸ்ட் ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் வந்து பார்க்குறதுக்கு ஏற்ற இடம். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி.